பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் அல் அன்வாருல் அத்தரியத்து ஃபி சஹீஹி அஹ்பாரி அஹ்பாரில் ஹயாத்தில் பர்சஹியா, திரை வாழ்க்கை தொடர்பாக வரக்கூடிய ஆதாரபூர்வமான செய்திகள் தொடர்பான புத்தகம். இந்த புத்தகத்தில் கடந்த வகுப்புகளில் பார்த்த சில ஹதீஸுகளுக்கான தெளிவுகளை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். கடந்த வகுப்புகளில் பார்த்த ஹதீஸ், இந்த ஹதீஸுக்கான அர்த்தம் நம்ம விட்டுட்டோம்னு நினைக்கிறேன். அதாவது பெருமையின் காரணமாக பூமிக்குள் உள்வாங்கப்பட்ட மனிதர் தொடர்பான ஹதீஸ். பை ரிவாயா, சரி இங்கேருந்து படிப்போம் தெளிவுக்காக. குஃபார்கள் முபுத்ததி முபுத்ததியா பிதாவை செய்யக்கூடியவர்களுக்கு குறிப்பாக அதாபுல் கபராகிறது, அது நிரந்தரமாக ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதே போல ஏகத்துவ கொள்கையில் உள்ள பாவிகள் குற்றவாளிகளில் சிலருக்கும் இந்த தண்டனை உண்டு, அவர்களுடைய குறிப்பான பாவங்களுக்கு ஏற்ப என்ற இந்த செய்திக்கான ஆதாரமாக இருக்கக்கூடிய ஹதீஸ். قال رسول الله صلى الله عليه وسلم, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஃபி சாஹிபில் கிபிரி வல் குயலா, பெருமை ஆணவம், பெருமை ஆணவம் கர்வம் உள்ள மனித விஷயத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். முன்னொரு காலத்தில் பைனமா ரஜுலுன், ஒரு மனிதர், யஜுர்ரு இஸாரஹு மினல் குயலா, பெருமையின் காரணத்தினால், பெருமையினால், ஆணவத்தினால் தன்னுடைய கீழாடையை இழுத்து கொண்டு நடந்தார். ஹுசிஃப பிஹி, அதனால் அவர் பூமியில் உள்வாங்கப்பட்டார். ஃபஹுவ, அவர், யதஜல்ஜலு ஃபில் அர்தி, பூமியிலே, இலா யௌமில் கியாமா, மறுமை நாள் வரைக்கும் உள்ளே சென்று கொண்டே இருக்கிறார். வஃபி ரிவாயா, மற்ற அறிவிப்பிலே, பைனமா ரஜுலுன், ஒரு மனிதர், எம்ஷி, நடந்து கொண்டிருக்கும் போது, கத அஜபத்துஹு, அவருக்கு தற்பெருமையை ஏற்படுத்தியது. தற்பெருமை அவருக்கு தற்பெருமை ஏற்படுத்தியது. ஜும்மத்துஹு, அவருடைய அடர்த்தியான முடி. ஏன்னா இது நான் போ போன வகுப்புல சொல்லாம விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஜும்மத்துஹுன்னு என்ன அர்த்தம்? அடர்த்தியான முடி. இது நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய ஒன்று, அல்லாஹ் பாதுகாப்பானாக. வபுர்தாஹு, அவருடைய இரண்டு ஆடைகள், மேலாடை, அவங்க போட்டிருக்கக்கூடிய ஆடைகள், இது பெரும்பாலான மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒன்று. அடர்த்தியான முடி இருந்தால் நல்ல பெருமை வரும்.
அதே போல நல்ல ஆடை உடுத்துனா அதை பார்த்து பெருமை, தற்பெருமை. அல்லாஹ் பாதுகாப்பானா. அப்போ ஒரு மனிதன் நடந்து செல்லும் போது அவர் அணிந்திருந்த ஆடைகளும் அவருடைய தலையில் இருந்த அந்த அடர்த்தியான முடிகளும் அவருக்கு எதை ஏற்படுத்தியது? தற்பெருமையை ஏற்படுத்தியது. எனவே அந்த சமயத்தில் இவ் அந்த சமயத்தில் ஹூசிஃப பிஹில் அர்த், பூமியில் அவர் உள்வாங்கப்பட்டார். ஃபஹுவ அவர் யதஜல்ஜலு ஃபில் அர்தி, பூமியிலே உள்ளே சென்று கொண்டே இருக்கிறார். ஹத்தா தகூம ஸாஅ, மறுமை நாள் நடைபெறும் வரை, ஏற்படும் வரை. சரி, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதை தொடர்ந்து கடந்த வகுப்பில் பார்த்த ஒரு ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். முஸ்லிமான மையித். இப்ப மேல பார்த்தது வந்து அதாபுல் கபர், அதாபுல் கபர் முஸ்தமிர்ருன், மன்னரையின் தண்டனை தொடர்ந்து நடைபெறக்கூடிய நிலையை பெறக்கூடியவங்க, அதனுடைய வகைகளை பார்த்தோம். அதை தொடர்ந்து வரக்கூடியது என்னன்னு சொன்னா அல் அதாபுல் முன்கத்தியு, இடையிலேயே நின்றுவிடக்கூடிய வேதனை தண்டனை. இது யாருக்கு ஏற்படும் சொன்னா முஸ்லிம்களில் பாவம் செய்தவங்க அவங்களுக்கு ஏற்படும். ஃபஹுவ லா யஸ்தமிர்ரு பிஸாஹிபிஹி பல் யன்கத்திஉ கப்ல யௌமில் கியாமா. கியாம நாள் முன்பு, கியாம நாள் வருவதற்கு முன்பாகவே நின்றுவிடக்கூடிய வேதனை தண்டனையாகும். இந்த தண்டனை வந்து நேரம் குறிக்கப்பட்டது. நேரம் வந்தவுடனே யசூலு நீங்கிவிடும். அதனுடைய அந்த அந்த தண்டனை நீங்குவதற்கான காரணம் வந்துவிட்டால் அந்த தண்டனை நீங்கிவிடும். அல்லது அவர் கொடுக்க வேண்டிய தண்டனை முழுமையாக நிறைவேற்றிய பிறகு அந்த மன்னரை வாழ்க்கையிலேயே அந்த தண்டனை என்னவாகிவிடும்? ஸ்டாப் ஆகிவிடும். ஒமிசாலுல் அவ்வல், அதற்கான முதல் உதாரணம் அல்லது யசூல் பி ஜவாலி சபபிஹி, காரணம் நீங்குவதன் மூலமாக தண்டனை நீங்கி விடுவதற்கு நீங்கிவிடக்கூடிய தண்டனை, அதற்கான உதாரணம். சரிங்களா? காரணம் நீங்கிடுச்சு, தண்டிப்பதற்கான காரணம் நீங்கிய காரணம் நீங்கிய உடனேயே தண்டனையும் என்ன செய்து விடுகிறது? நீங்கி விடுகிறது, தண்டனையும் ஸ்டாப் ஆகி விடுகிறது. அதற்கான ஆதாரம் தஅதீபுல் மையத்தில் முஸ்லிம், முஸ்லிமான ஒரு மையத் தஅதீப் வேதனை கொடுக்கப்படுகிறது, வேதனை செய்யப்படுகிறது. பிபுகாயில் ஹய்யி, உயிரோடு இருக்கக்கூடியவங்க அழுவதின் மூலமாக. அதற்கான ஆதாரம் லிகௌலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல் ஆதாரமாக இருக்கிறது. இன்னல் மையத்த, நிச்சயமாக மையத், மரணித்து விட்ட ஒரு மையத், லா யுஅஸ்ஸபு, தண்டிக்கப்படுகிறது, வேதனை கொடுக்கப்படுகிறது. அது எப்படியான வேதனை, சின்ன வேதனையா பெரிய வேதனையா அல்லாஹ் தான் அறிவான். பி புக்காய் அஹ்லிஹி அலைஹி, அந்த மையத்தின் மீது அந்த மையத்தினுடைய குடும்பத்தார்கள் அழுவதன் மூலமாக, அதாவது எப்படியான அழுகை, ஆஹ் அது சொல்ல வரமா, எந்த அழுகை அப்படின்னு சொன்னா அல் புக்கா உல் முஹர்ரமு, தடை செய்யப்பட்ட அழுகையாகும். இது ஷேக்கிட்டே கேட்டேன், இந்த ஹதீஸ் வந்து இப்படி இருக்குது, இதுக்கு இதுக்கு அப்படியே தொடர்லேயே சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸை ஷேக்கிட்ட காட்டி கேட்டேன். அப்ப ஆயிஷா ரதி அல்லாஹ் அன்ஹா அவங்க சொல்லக்கூடிய ஹதீஸ், அதாவது இந்த இதை முடிச்சுட்டு பார்ப்போம். இப்போதைக்கு இதை கவனிங்க. உஸ்தாத் இடையில கேட்டாங்க டவுட், மாஷா அல்லாஹ் பாரக்கல்லாஹ். கொஞ்சம் நான் சொல்கிறேம்மா, ஃப்ளோவில் சொல்கிறேன், தொடரில் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ ஒரு முஸ்லீமான மையத், அவங்களுடைய குடும்பத்தார்கள் வந்து அந்த மையத்தினுடைய இழப்பிற்காக அழுகிறார்கள் என்று சொன்னால் அதன் மூலமாக அந்த மையத் துன்புறுத்தப்படுகிறது, வேதனை கொடுக்கப்படுகிறது. அது எப்படியான அழுகைன்னு சொன்னால் அல் புக்கா உல் முஹர்ரம், தடை செய்யப்பட்ட அழுகையாகும். தடை செய்யப்பட்ட அழுகையில என்ன இருக்குன்னு சொன்னா சப்தம் இருக்கும், புகழ் புகழ்ச்சி பாடக்கூடிய புகழ்ச்சியை சொல்லக்கூடிய நிலைகள் இருக்கும், ஒப்பாரி வைத்தல் இருக்கும், ஒப்பாரி வைத்து ஓலமிடுதல், பாடுதல், இதெல்லாம் நாம மாற்று மதத்தவர்கிட்ட நிறைய பார்க்கலாம். ஒரு உதாரணத்திற்கு முஸ்லிம்கள்லையும் பெண்கள் இந்த மாதிரி இப்ப அறியாத பெண்கள் இந்த மாதிரி செய்யறதெல்லாம் பார்க்கிறோம். ஆனா லா முஜர்ரதி தம்இல் ஐன், ஆனா கண்ணுல கண்ணீர் மட்டும்தான் வருது, வாயில இந்த சப்தமோ எதுவுமே கிடையாதுன்னு சொன்னா அது போதும். சரிங்களா? அதற்கு எந்த ஒரு என்ன கிடையாது, கண்ணீர் மட்டும் விடுவதற்கு எந்த எச்சரிக்கையோ தடையோ கிடையாது. ஆனால் சப்தமிட்டு அழுவது, ஒப்பாரி வைத்து அழுவது, இந்த அழுகை தடை செய்யப்பட்டதாகும். மரணித்துவிட்ட மனிதருக்காக அந்த மனிதனின் உறவினர்கள் இப்படி அழுகை கொல்லும் போது, அழும்போது, சப்தமிட்டு அழுகை கொல்லும் போது அதன் மூலமாக அந்த மையத் வேதனை அடைகிறது, வேதனை கொடுக்கப்படுகிறது. அப்ப இந்த ஹதீஸை தொடர்ந்து வரக்கூடிய ஹதீஸ் அது எப்படி வருதுன்னு சொன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இது தொடர்பாக ஷேக்கிட்ட கேட்டோம். ஷேக் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடியது வந்து தடை செய்யப்பட்ட அழுகை தான் அவங்க மென்ஷன் பண்றாங்க. ஆனா வந்து தடை செய்யப்படாத அழுகையின் மூலமாக என்ன செய்யப்படாது, துன்புறுத்தப்படாது என்ற கருத்தை அவங்க சொன்னாங்க. பின்பாஸ் ரஹ்மஹுல்லா அவர்கள் அவர்களிடத்தில் இது தொடர்பாகவே இப்படி ஒரு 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 கேள்வி கேட்கப்பட்டிருக்குது. அது இன்னும் கொஞ்சம் நமக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கிறது பாருங்கள். அதாவது பின்பாஸ் ரஹ்மஹுல்லா அவர்களிடத்திலே கேள்வி கேட்கப்படுது. மஜ்முஉல் ஃபதாவாவில் பதிவாக இருக்கக்கூடிய ஃபத்வா, யூஜது ஹதீசுன் இந்தல் இமாமி புகாரி ரஹ்மஹுல்லா அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அன்னல் மையத்தை யுஅஸபு பிபுகாய் அஹ்லிஹி அலைஹி, ஒரு மையத்தானது அதன் அதன் அந்த மையத்தினுடைய குடும்பத்தினர்கள் அழுவதன் மூலமாக, அந்த மையத்தின் மீது அழுவதன் மூலமாக வேதனை செய்யப்படுகிறது என்று வரக்கூடிய ஹதீஸ். அதே தொடரிலே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஹதீஸ், மற்றொரு ஹதீஸ் அப்படியே தொடர்ந்து வரக்கூடிய ஹதீஸ்ல இந்த வார்த்தையை இந்த வார்த்தையை இல்லாமல் ஆக்கக்கூடிய ஹதீஸ் இடம்பெறுகிறது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஹஸ்புக்கும் அல் குர்ஆன், குர்ஆன் உங்களுக்கு போதுமாகும். வலா தசிரு வாசிரத்து விஸ்ர உஹ்ரா, வலா தசிரு வாசிரத்து விஸ்ர உஹ்ரா, ஒருவருடைய பாவச்சுமையை மற்றொரு ஆன்மா என்ன செய்யாது, சுமக்காது. ஒருவர் செய்யக்கூடிய பாவத்தை பாவத்தினுடைய தண்டனையை மற்றொரு ஆன்மா என்ன செய்யாது, அந்த பாவத்திற்கான தண்டனையை அனுபவிக்காது என்ற வசனம் உங்களுக்கு போதுமாகும் என்பதை சொல்லி காட்டி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இது வந்து மூமினான மையத்துக்கான வசனம் கிடையாது, இது காஃபிரான மையத்தின் மீது காஃபிர்கள் அழுவதன் மூலமாக ஏற்படக்கூடிய வேதனையாகும். ஒரு மோமின் வந்து அவங்க வேதனை செய்யப்பட மாட்டாங்க என்ற கருத்தை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா முன்வைக்கிறாங்க. இப்ப இது தொடர்பான விளக்கம் என்ன என்பதாக பின்பாஸ் ரஹ்மஹுல்லா அவர்களிடத்திலே கேள்வி வைக்கப்பட்டது. அதற்கு பின்பாஸ் ரஹ்மஹுல்லா அவர்கள் பதில் கூறினார்கள். அதாவது ஹதீசுகள் வசனங்களுக்கு ஆஹ் ஹதீசுகள் வசனங்களுக்கு முரண்படக்கூடியதாக இல்லை. சரிங்களா? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க காட்டக்கூடிய இந்த ஆயாவானது இது வந்து எப்படின்னு சொன்னா இது பொதுவானது பொதுவானது பொதுவாக ஒரு மனிதர் செய்யக்கூடிய பாவத்திற்கான தண்டனையை இன்னொரு மனிதர் என்ன செய்ய மாட்டார், அதற்கு பொறுப்பாக மாட்டார், அதை சுமக்க மாட்டார். இது பொதுவானது. ஆனால் ஹதீஸ் இங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா இது வந்து குறிப்பான ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறது. அதாவது தடை செய்யப்பட்ட அழுகை அழக்கூடாது என்பதை நபி அவர்கள் என்ன செய்யறாங்க, தடை செய்யறாங்க. குஃபார்களை போல ஆஹ் என்ன செய்யறது, சப்தமிட்டு அழுவது, ஒப்பாரி வைப்பது கூடாது. அதன் மூலமாக அந்த அந்த மையத்தானது என்ன செய்யப்படுது, ஈதா அந்த வேதனை அடைகிறது. அந்த வேதனை எந்த அளவு என்பது நமக்கு தெரியாது, அல்லாஹ் அலம், இல்முல் கைப்ல உள்ளது. எனவே இது வந்து ஹாஸானது. இப்ப நபி அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸு ஹாஸான இந்த ஒரு செயலை செய்யக்கூடாது என்பதை தடை செய்வதற்காக சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாகும். இதன் மூலமாக அந்த மையத்தை என்ன செய்கிறது, வேதனையை அடைகிறது என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு ஹதீஸாகும் என்பதை சொல்லி முடித்த பிறகு அப்படியே தொடர்ந்து சொல்றாங்க. ஃபல் மையத், மையத்தானது அந்த மையத்தினுடைய குடும்பத்தார்கள் ஒப்பாரி வைத்து அழுவதன் மூலமாக தண்டிக்கப்படுகிறது. அல்லாஹு தஆலா அவன் எப்படி அந்த வே அந்த மையத்து தண்டனை அனுபவிக்கிறது என்பதை அறியக்கூடியவனாக இருக்கிறான். இது வந்து ஒப்பாரி வைப்பதன் மூலமாக அதற்கு தண்டனை ஏற்படுகிறது. வஹாதா முஸ்தத்னா மின் கௌலிஹி தஆலா, இந்த தண்டனையானது அல்லாஹுடைய வலா தஸிர் வாசிரத்து விஸ்ர உஹ்ரா, ஒரு ஆன்மாவினுடைய குற்றத்தை மற்றொரு ஆன்மா சுமக்காது என்ற வசனத்திலிருந்து தள்ளுபடியான விதிவிலக்கான சட்டமாகும். குர்ஆனும் சுன்னாவும் ஒன்றுக்கொன்று முரண்படாது, மாறாக ஒன்று மற்றொன்றை விரிவுபடுத்தக்கூடியதாக, விவரிக்கக்கூடியதாக, தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். பல் ஆயத்து ஆமத்துன், இந்த வலா தசிர் வாசிரத்து விஸ்ர உஹ்ரா என்ற வசனமானது பொதுவாக சொல்லப்பட்டதாகும். வல் ஹதீசு, இந்த ஹதீஸானது இது குறிப்பான ஹதீஸாகும். சுன்னா நபி மொழியாகிறது, குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்கிறது, குர்ஆனுடைய அர்த்தத்தை விவரிக்கிறது. எனவே ஒரு மையத், அந்த மையத்தினுடைய குடும்பத்தினர்கள் ஒப்பார வைத்து அழுவதன் மூலமாக வேதனை கொடுக்கப்படுகிறது, வேதனையை அறிவிக்கிறது, வேதனையை அடைகிறது. இந்த நிலையானது சங்கை மிகு இந்த குர்ஆன் வசனத்திலிருந்து தள்ளுபடியான சட்டமாகும், தள்ளுபடியான விதி விலக்கான விதிவிலக்கான விஷயமாகும். வலா துஆரிது பைனஹா வ பைனல் அஹாதீஸ், ஹதீஸுக்கும் வசனத்துக்கும் இடையில் எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது. வ அம்மா கவுலு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய கூற்றானது கூற்றானது ஃபஹாதா மின் இஜ்திஹாதிஹா, இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இஜ்திஹாத், அவர்களுடைய இஜ்திஹாத் அவர்களுடைய ஆய்வின் அடிப்படையில் உள்ளதாகும். அவர்கள் நன்மையில் அவர்களிடத்திலே காணப்படக்கூடிய பேராவலுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. வமா கவுலுஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூற்றுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய கூற்றை விட முந்திய கூற்றாகும். வகவுலு கைரிஹா லிகௌலில்லாஹி சுப்ஹானஹு தஆலா, அல்லாஹு தஆலாவுடைய சொல் நமக்கு இது உணர்த்தி காட்டுகிறது. வமா இஹ்தலஃப்தும் ஃபீஹி மின் ஷைஇன் ஃபஹுக்முஹு இலல்லாஹ். ஒரு விஷயத்தை நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டால் ஃபஹுக்முஹு இலல்லாஹ், அதற்கான தீர்வை அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யுங்கள், விட்டு விடுங்கள். சூரா ஷூரா பத்தாவது வசனம். அதே போல அல்லாஹு தாலா கூறுகிறான், ஃபஇன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன், ஒரு விஷயத்தில் நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டால் ஃபருத்துஹு இலல்லாஹி வர் ரசூலி, அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ்வின் தூதரின் பக்கமா அந்த காரியத்தை நீங்கள் விட்டு விடுங்கள். இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், மறுமை நாளையும் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا, அதுதான் மிக சிறந்தது, மிக சிறந்த விளக்கம் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறார். இதன் அடிப்படையில் பின்பாஸ் ரஹ்மத்துல்லாஹி என்ன சொன்னாங்கன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கூற்றை காட்டிலும் அல்லாஹுடைய தூதருடைய கூற்று நமக்கு தெளிவாக இருக்கிறது. எனவே ஒரு முஸ்லிம் அவருடைய குடும்பத்தார்கள் இறந்துவிட்ட முஸ்லிமான மனிதருக்காக அவர் அந்த அந்த மையத்துடைய குடும்பத்தார்கள் அழுகிறார்கள் என்று சொன்னால் அதன் மூலமா அந்த மையத்தை என்ன செய்யப்படுகிறது, வேதனை கொடுக்கப்படுகிறது. சரிங்களாமா? அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன கருத்து அவங்களுடைய இஜ்திஹாத்ல சொன்னாங்க. அதை தாண்டி நமக்கு ஹதீஸ் நபி அவர்கள் கூறிய கூற்று ஆதாரமா இருக்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கூற்றை நாம என்ன செய்து விடுவோம், அதை எடுத்துக்கொள்ள மாட்டோம். எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்? அல்லாஹுடைய தூதருடைய கூற்றை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படிதான் ஹதீஸ் நமக்கு வழிகாட்டுகிறது. சரிங்களாமா? புரியுதா புரியலையா உஸ்தாத்? கூர்ந்து கவனிக்கிறீங்க, சொல்லுங்க, புரிஞ்சுங்களா? புரியலையா? புரியலைன்னு சொன்னா நம்ம அடுத்த வகுப்புல சொல்லுவோம். இல்லைன்னா இந்த வீடியோவை திரும்ப கேட்டு பாருங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். புரியலைன்னா மெசேஜ் போடுங்க, அடுத்த வகுப்புல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். டைம் நிறைய ஆயிடுச்சு, அடுத்த ஒரு விஷயத்தோட நாம முடிச்சிருவோம். இந்த ஹதீஸ் தொடர்பாகவும் ஷேக்கிட்ட கேட்டிருந்தேன். அதாவது இந்த ஹதீஸும் போன வகுப்புல புரிஞ்சிருக்காது. ஒரு மனிதர், திண்ணை தோழர்களில் உள்ள ஒரு மனிதர் மௌத்தாயிடுறாங்க. அவங்களுடைய அந்த ஆடையில வந்து ரெண்டு தீனார்கள் காணப்படுது. அந்த ரெண்டு தீனாருக்காக நபி அவர்கள் சொன்னாங்க ரெண்டு சூடோ போடப்படும். இப்ப இந்த ரெண்டு தினார் எதுக்காக காணப்பட்டது என்ற ஒரு விளக்கத்தை ஷேக்கிட்ட கேட்டபோது, குலூலன், அந்த ரெண்டு தீனாரை அவங்க வந்து முறைகேடாக வைத்திருந்தார்கள், முறையாக வைத்திருக்கல, முறைகேடாக வைத்திருந்த காரணத்தினால் அவங்களுக்கு அந்த ரெண்டு தீனாரின் அளவுக்கு என்ன செய்யப்படுது, ரெண்டு சூடு இடப்படுது என்ற விளக்கத்தை கொடுத்தாங்க. இந்த ஹதீஸ் தஈஃபா சஹீஹா என்று கேட்டேன். அதற்கு சொன்னாங்க ஷேக், ஹதீசுன் ஹசனுன், இங்கே கீழே கொடுத்திருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஹதீசுன் ஹசனுன், ஹசன் தரத்தில் இருக்கக்கூடிய ஹதீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இதையும் படிச்சு காட்டினாங்க. அஹ்ரஜஹு அஹ்மத் ஃபில் முஸ்னத் வ அபு யஅலா ஃபில் முஸ்னத் வ இப்னு ஹிப்பான் ஃபி ஸஹீஹி வ இஸ்னாதுஹு ஹசனுன், ஹசன் தரத்தில் உள்ள அறிவிப்பாளர்கள் தொடராகும். வல் ஹதீஸு, இந்த ஹதீஸ் ஹஸ்ஸனஹு ஷேகுல் அல்பானி ரஹிமஹுல்லா ஃபி சஹீஹா என்ற நூலிலே ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்களும் இந்த ஹதீஸை ஹசன் தரத்தில் சொல்லியிருக்கிறாங்க. வ அவ்ரதஹுல் ஹைதமியு ஃபில் மஜ்மஇ ஸவாயித் என்ற நூலில் ஹைதமி ரஹிமுல்லா அவர்களும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க என்ற செய்தியை ஷேக் அவங்க குறிப்பிட்டார்கள். அல்லாஹ் அலம். இப்போ இந்த இப்போ ஷேഖுடைய கூற்றிலிருந்தும் பின்பாஸ் ரஹிமுல்லா அவர்களுடைய கூற்றிலிருந்தும் இந்த ஹதீஸிற்கான தெளிவுகள் கிடைத்திருக்கலாம் என்று நினைக்கிறேன். அல்லாஹ் அலம். அல்லாஹு தாலா இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள உதவி செய்வானாக. பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். சந்தேகம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் டைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த ரமதானுக்கு பிறகு உள்ள வகுப்பில் நாம் பார்க்கலாம். ஒரு நிமிடங்கள் வேண்டாம், அதுக்காக டைம் தரோம் இன்ஷா அல்லாஹ். பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். சந்தேகம் இருக்குங்களா உஸ்தாத்? உஸ்தாதுக்கு சந்தேகம் இல்லை, மாஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இந்த ஹதீஸ் அதாவது ஆயிஷா அலி அல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு முஸ்லீம் அழுவதால அந்த அதாவது ஒப்பாரி வைத்து அழு ஒரு முஸ்லீம் ஒப்பாரி வைத்து அழுவுறாங்க, ஒப்பாரி வைத்து அழுவதால அந்த முஸ்லீம் மையத்து துன்புறுத்தப்படாது என்ற கருத்தை அவங்க சொல்றாங்க. அது அவங்களுடைய இஜ்திஹாத். ஆனால் நபி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, ஒப்பாரி வைத்து அழுவதால துன்புறுத்தப்படும். அப்ப ஒரு வசனம் வருதா இல்லையா? ஒரு மனிதனுடைய பாவம், அவர் செய்த பாவத்தை இன்னொரு மனிதர் அந்த பாவச்சுமையை சுமந்து கொள்ள மாட்டார் என்று வரக்கூடிய வசனமானது அது பொதுவான செய்தியாகும் என்பதை பின்பாஸ் ரஹிமஹுல்லாஹ் குறிப்பிடுகிறார். இது குறிப்பான ஹதீஸ் ஆகும் என்பதை குறிப்பிடுகிறார். புரியுதுங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.